கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான திருச்சபை மக்களே, இயேசு கிறிஸ்துவின் மிகுந்த இனிய பெயராலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கர்த்தாவே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களோடு கூட பேச நினைக்கின்ற காரியத்தை தாசனின் வாயின் மூலமாக நீர் பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆளுகைக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு இருதயங்களும் நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சைக்ளோன் ஆல்ஃபிரட், எல்லாருமே இந்த புயலை ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லலாம். இந்த புயலுக்கு ஆல்ஃபிரட் அப்படின்ற பெயருக்கு பதிலா நம்ம ஏதாவது ஒரு தமிழ் பெயர் வச்சிருந்தா பொருத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு ஜோக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா சொன்ன நேரத்துக்கு அது வரல, லேட்டா வந்ததால ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய வழக்கமான ஆராதனையை நம்ம பில்டிங்ல வச்சு நம்மளால செய்ய முடியல. ஆனாலும் தேவன் தந்த இந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டுக்காக, இந்த வாய்ப்புக்காக அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த செய்தியை நான் பதிவு பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் பிரிஸ்பன்ல பெருசா எதுவும் பாதிப்பு ஏற்படல. பிரிஸ்பனுடைய மேயர் ஆட்ரியன் ஸ்கிரினர் அவர் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருந்தார்னா, நாம் எப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும்னு சொல்லி அநேக காரியங்களை குறித்து அறிவிப்புகள் கொடுத்து கொண்டு இருந்தார். தொலைக்காட்சியிலும் அந்த இமெயில், டெக்ஸ்ட் மெசேஜ் நிறைய காரியங்கள் வந்துட்டே இருந்துச்சு. எல்லாத்துலயும் ஒரு குறிப்பிட்ட காரியம் என்ன ரொம்ப இதா இருந்துச்சுன்னா ஹைலைட் பண்ணியிருந்தது, லூஸான பொருட்களை வீட்டுக்கு வெளியே விடாதீங்க. காற்றுல பறந்து போகக்கூடிய அளவுக்கு ஏதாவது பொருட்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். நீங்க எல்லாத்தையும் உள்ள எடுத்துருங்க. மற்றபடி அநேக அது கூட சேர்ந்து சில என்னென்ன ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் நம்ம எடுக்கணும். வீட்டில் பாத்டப்ல தண்ணி நிரப்பிக்கிங்க, பேட்டரிலாம் சார்ஜ் பண்ணிக்கங்க, இந்த மாதிரி அநேக காரியங்களை நம்ம தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தோம். இன்றைக்கு கொஞ்சம் நம்ம நின்று நம்முடைய வாழ்க்கையிலும் புயல் அடிப்பதை பல வேளைகளில் நம்ம உணர்கின்றோம். கடினமான நேரங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது. மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலிருந்து 7ஆம் அதிகாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏசாமி மலை பிரசங்கம்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? அந்த மலை பிரசங்கத்துல அநேக காரியங்களை வந்து சீடர்களுக்கும் அங்க இருக்கிற அநேகருக்கு அங்க கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லி அதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்கும் இதுல அநேக காரியங்கள் படிக்க வேண்டிய காரியங்கள் இருக்கின்றது. என்ன அதுல பார்த்தீங்கன்னா என்னென்ன டாபிக் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விசுவாசம். நம்முடைய திருச்சபையில தொடர்ந்து 4 வாரம் நம்ம அந்த விசுவாசத்தை குறித்து போன கடந்த 4 வாரமாக அதை பேசிக்கொண்டே வருகிறோம். அதுல அநேக காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டோம். அப்புறம் அந்த மலை பிரசங்கத்துல பார்த்தீங்கன்னா, நீதியை குறித்து, ஜபத்தை குறித்து, கீழ்ப்படிதலை குறித்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அடிப்படையான காரியங்கள் எல்லாமே அந்த மலை பிரசங்கத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அது எப்படி சொல்லுவாங்கன்னா, the Sermon on the Mount is a blueprint for Christian living சொல்லி சொல்லுவாங்க. எப்படி ஒரு கட்டடம் கட்டுவதற்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் அவசியமோ, அதே போல கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் சொல்லி இதை குறித்து சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் வந்து மலை பிரசங்கத்தில் உள்ள ஒவ்வொரு குறிப்பையும் வச்சு இன்னைக்கு நான் பேசுறதுக்கு நான் வரல. இதுவரைக்கும் நம்ம எத்தனையோ பிரசங்கங்களை கேட்டிருக்கிறோம். நம்ம சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி, நம்முடைய சபையில கடந்த 4 வாரமா இந்த விசுவாசத்தை குறித்து நம்ம கேட்டுக்கொண்டு வருகிறோம். விசுவாசம் குறித்து பேசிட்டு இருக்கோம். இந்த செய்தியை நீங்க கேட்டுட்டு இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கும் உங்களுடைய சபையில இது வரைக்கும் எத்தனையோ செய்திகளை நீங்க கேட்டிருப்பீங்க. எல்லா டாபிக்லையும் நம்ம கேட்டிருப்போம். வாழ்க்கைக்கு அவசியமான காரியங்கள்ல அநேக காரியங்களை குறித்து நம்ம கேட்டிருக்கிறோம். இயேசு சுவாமி இந்த மலை பிரசங்கத்துடைய கடைசியில, இறுதியில ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை அங்க அவர் குறிப்பிட்டு பேசுறாரு. வாசிப்போமா அதை? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24 முதல் 27 வசனங்களை நான் வாசிக்கிறேன். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24-இலிருந்து. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். இங்கே நம்ம பார்க்கிறோம், ரெண்டு விதமான கட்டிட பொறியாளர்களை குறித்து அங்கு குறிப்பிடுகின்றார். இன்ஜினியர்ஸ், தன்னுடைய சொந்த வீட்டை கட்டின இன்ஜினியர்கள். ஒருவனை குறித்து என்ன சொல்றாரு? என் செய்தியெல்லாம் கேட்டீங்க இல்லையா, அந்த வார்த்தையின்படி செய்கிறீர்களா? விசுவாசத்தை குறித்து கற்றுக்கொண்டோமே நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்? பிரச்சனை வர்றப்ப எல்லாருக்கும் பிரச்சனை வரும். ஆனா அப்படி வர்றப்ப அந்த பிரச்சனையை பத்தியே நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம பேச வேண்டும். மலையை பார்த்து பேச வேண்டும் என்று நம்ம கற்றுக்கொண்டோம் இல்லையா? மலையை பெயர்ந்து நீ போய் சமுத்திரத்துல விழுன்னு சொல்லி அந்த காரியத்தை குறித்து நாம் தியானித்தோம். அப்படி நாம செய்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை வரும் பொழுது அந்த காரியத்தை நம்ம அப்படி கையாளுகிறோமா? போன வாரம் ஒரு செய்தியை கேட்டோம். என்ன கேட்டோம்? நான் உம்முடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும்.
விசுவாசத்தினாலே கிறிஸ்து எங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கிறவும் நான் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவனாகி என்று அந்த எபேசியர் நிருபத்திலிருந்து 3ஆம் அதிகாரத்திலிருந்து அநேக காரியங்களை நம்ம போன தடவை பார்த்தோம். நம்ம அப்படி உள்ளான மனுஷன் அல்ல, ஆவியானவரால பலப்பட்டிருக்கிறோமா? செய்தியை கேட்டிருக்கிறோம், ஆனால் அவர் சொல்லுகிறபடி நாம் செய்கின்றோமா? அதுதான் கேள்வி. தேவன் சொல்லுகிறபடி நாம் செய்யும் பொழுது நாம் புத்தியாய் நம் வீட்டை கட்டுகிற ஒரு இன்ஜினியரை போல இருக்கிறோம். ஒரு புத்தியாய் ஒரு வீட்டை கட்டுகிற ஒரு மனுஷனை போல, தன் வீட்டுக்கு சொந்தக்காரன் எப்படி கட்டணும்னு சொல்லி ஒரு காரியத்தை அங்க சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புத்தியுள்ள மனுஷனை போல நாம் ஒவ்வொருவரும் காணப்படுவோம். இந்த புயல் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, பிரிஸ்பன் நகரத்துல அநேக எச்சரிப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. அதுல இந்த லோக்கல் டிவி நியூஸ் 7 நியூஸ் ஓட ரிப்போர்ட்டர் கிறிஸ் ரீசன் சொல்லி உங்களுக்கு அநேகருக்கு தெரிந்திருக்கும். அந்த கிறிஸ் ரீசன்றவர் அந்த புயலுடைய எச்சரிப்பின் சத்தத்தை, எச்சரிப்பை குறித்து பேசுறப்ப ஒரு குறிப்பிட்ட காரியத்தை அவர் குறிப்பிட்டார். ஒரு சின்ன வீடியோ கிளிப் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். இதை பார்த்துட்டு நம்ம வருவோம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறேன்.
At Sydney University's Civil Engineering School, they can recreate cyclonic conditions with this boundary layer wind tunnel. It shows the potential dangers.
20 metres long, 2 metres wide, and right now it's generating wind at 20 kilometres an hour. But look what happens when we take that wind speed up to the very lowest official level of a Category 1 cyclone, 63 kilometres an hour. I'm having to raise my voice, lean into the wind, and watch this. Walking into it becomes almost impossible. Now, Cyclone Alfred is moving at twice this speed, 130 kilometres an hour. And add to that the dangers of debris. This is hardened foam. Even at this speed, it becomes weaponised.
நம்ம பார்த்த இந்த வீடியோல ஆர்டிபிஷியல் சைக்ளோன் ஒரு அறையில உண்டாக்கி அது எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத ஒரு சிட்னில உள்ள யூனிவர்சிட்டியில செஞ்ச காரியத்தை நமக்கு இவர் அங்க காண்பித்தார். என்ன பண்றாரு, இவரே போய் அங்க உள்ள போறாரு. அந்த இடத்துல அந்த அறையில பாத்தீங்கன்னா ஒரு 63 கிலோமீட்டர் வேகத்துல வரக்கூடிய காற்று அங்க செயற்கையான விதத்துல அங்க உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல இவர் மைக்கை கையில புடிச்சிட்டு நடந்து போறாரு. போயிட்டு அதே சமயத்துல ஒரு கையில மைக் வச்சிருக்காரு, இன்னொரு கையில ஒரு சின்ன ஒரு பொருள் ஒண்ணு வச்சிருக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல எவ்வளவு காத்தடிக்குது? 63 கிலோமீட்டர் வேகத்துல இந்த காத்து அந்த அறைக்குள்ள வந்துட்டு இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி போறாரு. போயிட்டு என்ன பண்றாரு, இந்த கையில இருக்கிற பொருள் நான் அவர் கையில இருந்து நழுவி அந்த காற்றின் வேகத்துக்கு அடித்து செல்லப்படுது. அப்படி போறப்ப பாத்தீங்கன்னா அங்க போய் அந்த அறையோட செவுத்துல போய் அது போய் மோதுது. இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இது வந்து புயல் வர்றப்ப இங்க என்ன கணிச்சிருக்காங்கன்னா, 120 கிலோமீட்டருக்கு மேத்துக்கு மேல வரும். அதாவது 2 மடங்கு, அதை போல ஒரு 2 மடங்கு பவர்ஃபுல்லாக புயல் வரும். சில சமயத்தில் கூடவும் வரலாம். அப்படி வரும் பொழுது 100 கிலோமீட்டருக்கு மேல புயல் அடிக்கும் பொழுது என்னாகும்? இந்த பொருட்கள் ஒருவேளை நம்ம முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, மேயர் நமக்கு அனௌன்ஸ்மென்ட் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு, அப்படி அந்த பொருட்களை நம்ம செக்யூர் பண்ணல, அதை பத்திரமா எடுத்து வைக்கல, உள்ளுக்குள்ள வைக்கலன்னு சொன்னா, அது டெட்லி. ஒரு வெப்பனை போல செயல்படும்னு அவர் காண்பிச்சாரு. என்ன பண்ணும்? ஒண்ணு போய் பக்கத்துல இருக்கிற வீட்டுடைய கண்ணாடியை உடைக்கலாம். இல்ல ஏதாவது கார் நின்னுச்சுன்னா காரை போய் உடைக்கலாம். இல்ல யாராவது நின்னுட்டு இருந்தாங்கன்னா அவ்வளவுதான் காலி. இன்னும் நிலைமை மோசம். அது வெப்பனை போல அது ஆயிடும்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரியத்தை அழகாக அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காண்பித்தாரு. இன்னைக்கு இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஆவிக்குரிய விதத்துல அல்லது நம்முடைய வாழ்க்கையில அநேக புயல்களை நாம் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய ஆளுகைக்கு கீழாக, அவருக்கு கீழே இல்லாம நம்ம என்னென்ன காரியங்களை வைத்திருக்கிறோம்? ஒரு காரியத்தை தேவனுடைய கட்டுப்பாட்டிற்கு உள்ளாக நாம் கொண்டு வர தவறுனா என்ன ஆகும்? சிந்தித்து பார்ப்போம். சங்கீதம் 46:1 சொல்கிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அடுத்த 2 வசனங்களை இன்னைக்கு நம்ம பாட்டா பாடணும், அந்த வர்ஷிப்ல நம்ம பாடணும். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். நாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார், பலனா இருக்கிறார், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையா இருக்கிறாரு. நம்ம இதுக்கு பயப்பட தேவையில்லை. ஆனால் நாம் எதுக்கு பயப்பட வேண்டும் தெரியுமா? எந்தெந்த காரியங்களை அவருடைய கட்டுப்பாட்டிற்கு கீழாக நாம் கொண்டு வராமல் இருக்கிறோமோ அதை குறித்து தான் நாம் பயப்பட வேண்டும். அப்படி ஒரு காரியத்தை அவருக்கு கீழ் கொண்டு வராமல் இருப்போமானால் நாம் மணலின் மேல் வீட்டை கட்டுகிறவர்களுக்கு ஒப்பாயிருக்கிறோம். அது விழுந்து போகும், விழுந்து அழிந்து போகும் என்று வார்த்தை சொல்கிறது. அதனுடைய தாக்கம் நம்மை பாதிக்கும். ஒருவேளை நம்மை சுற்றி இருப்பவர்களையும், குடும்பத்தினரோ நண்பர்களோ வேற யாரோ எல்லாரையும் அது பாதிக்கின்ற ஒரு காரியமாக இருக்கும். ஆகவே நம்ம பயப்படணும்னு சொன்னா இதை குறித்து தான் நாம் பயப்பட வேண்டும். வேற எந்த காரியத்தையும் குறித்து நாம் பயப்பட தேவையில்லை. அப்படி செய்யும் பொழுது கற்பாறையின் மேல் தன் வீட்டை கட்டின மனுஷனுக்கு ஒப்பாக நாம் இருப்போம். புயல் வரும் பொழுது அது பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிமினேட் பண்ணவே பண்ணாது, பாரபட்சமே பார்க்காது. ஏழை பணக்காரன், நீதிமான் பாவி அப்படிங்கிற ஒரு பாரபட்சமே இருக்காது. எல்லார் மேலும் புயல் அடிக்கும். எதுல நம்ம வித்தியாசப்படுறோம் தெரியுமா?
இந்த புயலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? சொன்ன லிஸ்ட்ல உள்ள காரியத்தெல்லாம் ஒண்ணு ஒண்ணா செஞ்சுட்டு வந்தோம். இதெல்லாம் செக்யூர் பண்ணோம். வீட்ல பார்த்தீங்கன்னா, பாத் டப்ல தண்ணிய சேமித்து வச்சோம். வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சோம். என்னென்ன வெசல் இருக்கோ தண்ணிய புடிச்சு வச்சோம். வீட்டுக்குள்ள வெளியில இருக்கிற எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து உள்ள கொண்டு வந்துச்சோம். நாம புயலை எதிர்கொள்றதுக்கு தயாராகிவிட்டோம். ஆவிக்குரிய நிலையிலும் சரி, அப்படிப்பட்ட விதத்தில நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கிறது. அதை சரி செய்து கொள்ள வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். எல்லாவற்றையும் தேவனுடைய ஆளுகைக்கு கீழாக நாம் கொண்டு வரும் பொழுது, அவருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளாக நாம் கொண்டு வரும் பொழுது, அவருடைய பாதுகாப்பிற்குள்ளாக நாம் கொண்டு வரும் பொழுது, ஒருவேளை புயல் அடிக்கிறத நம்மால் தடுக்க முடியாமல் போய்விடலாம். வரத்தான் செய்யும். பாரபட்சம் பார்க்காத எல்லார் மேலேயும் வரும். ஆனால் அந்த புயல் நம்மை தாக்காத வண்ணம், ஒரு பெரிய பாதிப்பை நமக்கு உண்டு பண்ணாத விதத்துல, மற்றவங்களுக்கு அதன் மூலமாக ஒரு பாதிப்பை உண்டு பண்ணாத விதத்துல நம்மால் இருக்க முடியும். நம்ம செய்ய வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரே காரியம், நம்ம எப்படிப்பட்ட தளத்தின் மீது நம் வீட்டை கட்டுகிறோம்? மணலின் மீதா அல்லது கற்பாறையின் மீதா? கற்பாறையின் மீது கட்டப்படுகின்ற காரியத்துக்கு நீங்க மறுபடியும் போய் வாசித்து பாருங்க. அந்த மத்தேயு 5, 6, 7 அதிகாரங்களை முழுசுமா வாசித்து பாருங்க. அநேக காரியங்கள் சொல்லப்பட்டு, குறிப்பா இந்த கடைசியா சொல்லப்பட்ட இந்த காரியத்தை வாசித்து பாருங்க. என்ன சொல்றார் தேவன்? இதெல்லாம் நீ கேட்ட எத்தனையோ செய்தியை கேட்டிருக்க, அதன்படி செய்கிறவனா நீ இருக்கிறாயா? நான் இருக்கின்றனா? அப்படி நம்ம செய்கிறோமா? பிரச்சனை நம்ம வரும் பொழுது எப்படி நம்ம அதை அணுகுகிறோம்? புயல் நம் வாழ்க்கையில அடிக்கும் பொழுது எல்லார் மேலேயும் வரும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு. ஆக உபத்திரம் வராதுன்னு அவர் சொல்லவே இல்லை. உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன தேவன் நம் ஒவ்வொருவரும் கூட இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய மனங்களிலே ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணிக்கொள்வோம். ஒரு காரியத்தை நாம் சரிதாக யோசித்து ஒரு தீர்மானத்தை எடுக்கக்கூடிய இடத்துல நாம் இருக்கின்றோம். எல்லாவற்றையும் அவருடைய ஆளுகைக்கு கீழாக நான் கொண்டு வந்து விட்டேனா? எல்லாத்தையும் செக்யூர் பண்ணிட்டேனா? ஒரு செக்யூர் பண்ணாம லூஸா ஏதாவது ஒரு காரியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால உண்டாகக்கூடிய பாதிப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கும். அது வந்து அடிக்கும் பொழுது நம்மால் தாங்க முடியாது. இல்ல வேற யாராவது போய் அடிச்சதுன்னா அது இன்னும் ரொம்ப மோசமாய் போய்விடும். ஆகவே எந்த விதத்துல நாம் ஆயத்தப்பட்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில வரப்போகிற புயல்களுக்கு எந்த விதத்துல நாம் ஆயத்தப்பட்டிருக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை அப்படி ஏதாவது காரியங்கள் இருந்தால் எல்லாவற்றையும் அவருடைய ஆளுகைக்கு கீழாக கொண்டு விடுவோம். God bless you all. ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, கேட்ட உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம் பிதாவே. அப்பா, இந்த நாளில எங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு செய்தி நீங்கள் கொடுத்தீரே, நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கிறோம் தகப்பனே, எங்களுடைய உள்ளத்துல, எங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை உமக்கு கீழாக கொண்டு வராத பகுதியில் இருக்கும் என்றால், எல்லாவற்றையும் உம்முடைய ஆளுகைக்கு கீழாக கொண்டு வர எங்களுக்கு உதவி செய்யுங்க கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவர்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக கொடுக்கிறோம். இந்த புயலின் பாதிப்பிலிருந்து எங்கள் ஒவ்வொருவரும் நீர் காப்பாற்றினபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். துதி, கனம், மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மிகுந்த இனிய பேரில் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமென். God bless you all.